السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا இது துஃபீலூனாசுமு அர் ரப்பி இம் இஸ்காலித் ஃபில் லருதி வலா ஃபிஸ் சமா வலா அசகாரம் இன் ராலிக்க வலா அக்பர் இல்லா ஃபி கிதாப் இம் உபீன் ஆமன்நாபில்லா சதக்குல்லாஹு அலியுல்ல நீங்கள் எந்த ஒரு செயலிலே இருந்தாலும் குர்ஆனில் எந்த வசனங்களை ஓதிக் காண்பித்தாலும் மக்களை நீங்கள் ஏதாவது அமல் செய்தாலும் உங்களை நாம் கண்காணித்தவர்களாகவே தவிர இல்லை அதிலே நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய ரப்பிடமிருந்து விண்ணிலோ மண்ணிலோ அணுவளவும் எந்த ஒன்றும் மறைந்ததும் இல்லை அதைவிட சிறியதோ பெரியதோ எதுவானாலும் சரி கிதாப் உபின் என்று சொல்லக்கூடிய லௌக மஃபூலில பதியப்பட்டே தவிர இல்லை என்று அல்லாஹ் ரபுல்லாலும் சூரா யூனுஸ் அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்றாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான் பெருமான ரசுலேகர் சல்லாஹலை வசல்லம் அவர்களை பார்த்தும் பேசுகிறான் அல்ல நம்மை பார்த்தும் பேசுகிறான் எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டிருந்தாலும் குர்ஆனை நீங்கள் ஓதி காண்பித்தாலும் மக்களை நீங்கள் எந்த ஒரு அமல் செய்தாலும் நாம் அதை கண்காணித்தவாறு இருக்கிறோம் சுகூதன் என்றால் கண்காணித்தவர்கள் என்பது பொருளாகும் இது துஃபீலூன ஃபீஹி என்றால் அந்த காரியத்தில் நீங்கள் ஆழ்ந்திருக்கும்போது அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான் வானத்திலையும் வையகத்திலேயும் அணுவளவு கூட ரப்பிடமிருந்து மறைந்தது கிடையாது அணுவளவு என்ன அதை விட சிறியதோ பெரியதோ எதுவானாலும் சரி அத்தனையுமே லவ்ஹுல் மஃபுல்லே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று பெருமானா ரசூலே கரீம் சல்லாஹூ அலைவசல்ல அவர்கள் தாவத்து பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தபோது நிறைய எதிர்ப்புகளுக்கு ஆளானார்கள் ஏராளமான எதிரிகள் உருவானார்கள் அதன் காரணமாக அவர்களுடைய உயிருக்கு உடமைக்கு குடும்பத்திற்கு பேராபத்து ஏற்பட்டது அல்லாஹ் ஆலமின் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறான் சமாதானம் சொல்லுகிறான் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அந்த எதிரிகளால் அந்த எதிர்ப்புகளால் உங்களுக்கு எந்த ஒரு பின்விளைவும் ஏற்படவே செய்யாது காரணம் நாம் உங்கள் கூட இருந்து கொண்டிருக்கிறோம் என்று அல்லாஹ் தெம்பூட்டுகிறான் பெருமானார் ரசுலே கரும் செல்லல்லாக உலக வசனம் அவர்களை தெம்பூட்டிய ஒரு வசனமாக இந்த வசனம் திகழ்கிறது அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் அன்னலம் பெருமானார் கரும் சிலாஸ் அவர்கள் இவ் உலகிலே வாழ்ந்தார்கள் யாருமே அவர்களை கொல்ல முடியவில்லையே ஆனால் ஆயிரக்கணக்கில் எதிரிகள் இருந்தார்கள் கல்வஞ்சகர்கள் நயவஞ்சர்கள் இருந்தார்கள் கொல்வதற்கு பெரும் முயற்சியும் எடுத்தார்கள் பலமுறை நாம் கேட்ட ஒரு விஷயம்தான் ஆனால் யாரும் கொல்ல முடியவில்லை என்ன காரணம் நாம் சுகுதாக இருந்தோம் உங்களை கண்காணித்து கொண்டே இருந்தோம் உங்களுக்கு எந்த ஒரு பேராபத்தும் ஏற்பாட்டு விடாதவாறு காரணம் உங்களுடைய பிரச்சாரம் முழுமையடைய வேண்டும் நிறைவடைய வேண்டும் அதன் காரணமாக இது ஒரு முக்கியமான வசனம் அருமை சகோதரர்களே பெரியோர்களே இந்த உலகத்தில் அத்தனையும் அல்லாஹுக்கு அத்துப்படியாக இருக்கிறது எந்த ஒன்றும் இறைவனுடைய பார்வையிலிருந்து மறையவே முடியாது சூறால் அன்னாமிலே ஆறாம் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான் வானிலே வையகத்திலே உண்டான எந்த ஒன்றும் மறைந்ததும் இல்லை அதே போன்று வைந்து மஃபாத்தியகுல் இல்மி லா ஏலமுஹா இல்லாஹு மறைவின் திறவுகோள்கள் அவனிடத்திலே இருக்கிறது அவனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது இந்த வசனம் அண்ணாமிலே மமா தஸ்குத்துமே வரக்கா எந்த ஒரு இலை உதிர்ந்தாலும் கூட அதை அல்லாஹ் அறிகிறான் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய வித்தையும் கூட வலாக ஹப்பத்தின் பிள்ளாருந்தே வித்தையும் கூட அல்லாஹ் அறிகிறான் மட்டுமல்ல இந்த பூமியில் எது ஈரமானதாக இருக்க ரத்தப்பு என்றால் ஈரமானது யாபிஸ் உலர்ந்தது காய்ந்து போனது எல்லாமே அல்லாஹுக்கு அத்துப்படி அத்தனையும் நவுகுல் மகூல்லே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மரங்கள் இருக்கின்றன அந்த மரங்கள் இருந்து ஒரு இலை உதிருமானால் அது அல்லாஹுக்கு தெரியாமல் அது உதிராது நமக்கு தெரியுமா மன்னாதி மன்னனாக இருந்தாலும் மாபெரும் அறிவாளியாக இருந்தாலும் கூட இது எல்லாவற்றையும் அவனால் கண்டுபிடித்து விட முடியுமா சென்று யோசித்து பார்க்கிறோம் இதை அல்லாஹ் அறுதியிட்டு உறுதியாக நெஞ்சத்தை நிமிர்த்து கொண்டு அல்லாஹ் பேசுகிறான் அத்தனையும் எனக்கு அத்துப்படுகின்றது இதைவிட ஒரு முக்கியமான ஒரு வசனம் சூரால் முஜாதலா விளையாளம் வசனமாக இடம்பெற்றிருக்கிறது நான்கு பேர் மூன்று பேர் கொண்டிருந்தார்கள் என்றால் நஜுவா தங்களுக்கு மத்தியில் ரகசியம் பேசிக்கொண்டிருந்தார்கள் என்றால் நான்காம் அவராக அவன் இருக்கிறான் இல்லா வகுவராபியூகான் ஐந்து பேர் இரகசியம் பேசிக்கொண்டிருந்தார்கள் என்றால் ஆறாம் அவராக அவன் இருக்கிறான் சூரால் முஜாதலாவிலே இருக்கிறது நாம் மூன்று பேர் மட்டும்தானே இருக்கிறோம் என்று எந்த ஒருவரும் நாம் ரகசியம் பேசிக்கொண்டிருக்கிறோம் யாருக்கு தெரிய போகிறது என்று நினைக்கவே கூடாது அங்கே அல்லாஹ் கண்காணித்தவாறு இருக்கிறான் அல்லாஹுக்கு அறியாமல் எந்த ஒன்றையும் செய்ய முடியாது நாம் ஐந்து பேர் தானே பேசிக்கொண்டிருந்தோம் ரகசியமாக உள்ளவா பரம பரம ரகசியமாக வல்லவா பேசிக்கொண்டிருந்தோம் யார் அறிவா இதே என்று நாம் நினைக்க முடியாது அங்கே ஆறாம வராக இது சொல்லுவது யார் அல்லாஹ் அல்லாஹரப்புல்லாலுமின் சூரால் முஜாதலா குரானுடைய அந்த கடைசி ஜுசுக்களிலே பேசுகிறான் இப்படி எல்லாம் எல்லாமுள்ள இறைவனுடைய அந்த ஞானம் இருக்கிறது ஞானத்தின் தீட்சண்யம் இருக்கிறது அவ்வளோ ஆழமாக இருக்கிறது அவ்வளோ உறுதியாக இருக்கிறது அதை அல்லாஹ் அல்லாஹரப்புல்லாலும் இங்கே எடுத்து சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை இறை பிரச்சாரத்தை மேற்கொள்வதில் நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை தயங்க வேண்டிய அவசியம் இல்லை உங்களுடைய பணிகளை நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள் ஒரு பக்கம் அல்லாஹ் அண்ணலை பார்த்து பேசுகிறான் மறுபக்கம் நம்மை பார்த்தும் அல்லாஹ் பேசுகிறோம் அல்லா தாமலூனம் நம்ம அமலை நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சரி அது வீட்டு காரியமாக இருக்கலாம் அல்லது சமுதாய பணிகளாக இருக்கலாம் அல்லது வியாபாரப் பணிகளாக இருக்கலாம் அல்லது பள்ளிவாசல் மதரசா பணிகளாக இருக்கலாம் எந்த ஒன்றாக இருந்தாலும் சுகுதா நாம் சுகுதாக இருக்கிறோம் அத்தனையும் எங்கள் என் பார்வைக்கு அப்பால் மறைவே முடியாது என்று அல்லாஹ் சொல்லும்போது இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன பெருமானார் ரசூலே கரிம்ஸ் அல்லாஸ் அவர்களை பார்த்து அல்லா ஆறுதல் சொன்னானே சமாதானம் சொன்னானே அந்த ஆறுதல் சமாதானமும் நமக்கும் இருக்கிறது நாம் அல்லாஹுவே அஞ்சு வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹுவே பயந்து வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹுடைய பாதுகாப்பு ஏதோ ஒரு வகையில் கிடைத்து கொண்டே இருக்கும் அல்லா பக்கம் நெருங்கி வாழ்ந்தோம் என்றால் அவனை நம்பி நாம் வாழ்ந்தோம் என்றால் பொய் பேசாமல் புரட்டு பேசாமல் யாரையும் ஏமாற்றாமல் யாரையும் துன்புறுத்தாமல் ஒரு நய நயவஞ் நயவஞ்சகத்தனத்தில் ஈடுபடாமல் அல்லாஹ் ரசூலை நாம் பயந்து வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹுடைய பாதுகாப்பு நமக்கும் கிடைக்கும் யாருக்கு கிடைத்தது போன்று பெருமானா ரசூலை கல்ஸ் அவர்களுக்கு கிடைத்தது போன்று அதாவதுதான் நம்மையும் அல்லாஹ் இந்த வசனத்தில் இணைக்கிறான் அமலூன மின் அமலின் இல்லா குன்னா சகு சுகுதா என்று அல்லாஹ் சொல்கிறான் எனவே இறைவனுடைய பாதுகாப்பு சார நமக்கு கிடைக்கும் நாம் அல்லாஹ் ரசூலை நாம் அவர்களை ஈமான் கொண்டு அவர்களுக்கு கட்டுப்பட்டு நாம் வாழ்கிற போது எல்லாவற்றையும் உலகத்திலே அத்தனையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற அச்சத்தோடு நாம் எங்கிருந்தாலும் சரி அந்த அல்லாஹுடைய பார்வையை நம் மீது விழுந்து கொண்டே இருக்கிறது என்கின்ற அந்த உந்துணர்வோடு நாம் வாழ்கிற போது அல்லாஹுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்று அல்லாஹ் அன்னலாருக்கு தெம்பூட்டுவது போன்று நமக்கும் தெம்பூட்டு கொண்டிருக்கிறான் ஏக இறையனுடைய பாதுகாப்பு என்றைக்கும் நமக்கு முழு முழுமையாக இருக்கட்டுமாக வல்ல அல்லாஹ் நம்மை பொருந்து கொள்வானாக வாக்ரிதாவானிருப்பில